வசந்தி, அம்மா வசந்தி, வசந்தி, முடிதா? மூச்சு விடு, மூச்சு விடுமா, பொறுமையா விடு.
ஐயா கீழே இறங்கினா கண்டிப்பா குடிச்சிருவேன். ரெடியா இருக்கிறேன். நான் குடிச்ச நாலு மேலாம் போட்டு நான் குளிக்க தான் போறேன் பாரு. யார் சிரிக்கிறா? சிரிக்க சொல்லு. போய், நான் குதிக்க போறேன், மேலே போறேன், மேலே.
இருமா இருமா.
ஆயிட்டு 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 ஆயிட்டு. பாருமா பாருமா, கொஞ்சம் பாருமா, இங்க பாருமா. நான் ஒன்னாடி ஃபோன் பண்ண, ஆஃபீஸ் ஃபோன் பண்ண, ஒன்னாடி பண்ணுங்கண்ணா.
வசந்தி, அம்மா வசந்தி, வசந்தி, முடிதா? மூச்சு விடு, மூச்சு விடுமா, பொறுமையா விடு. அம்மா வசந்தி, வசந்தி, கைவுமா கைவுமா, அம்மா மேரி கைவு.
பாக்க பாக்க.
கையோட கூட்டி வாருங்க. ஏங்க எல்லா துறை அமைச்சரும் செய்வாருங்க.
சேகர் பாபுவை வர சொல்லுங்க.
கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க. கண்டா வர சொல்லுங்க.
கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க. கையோடு கூட்டி வாருங்க.
அவரை
கையோட வர சொல்லுங்க.
கண்டா வர சொல்லுங்க.
கையோட கூட்டி வாருங்க.
அவரை குமரா
கார்த்திகேயனை கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க. குமரகுருபரனை கூட்டி வாருங்க.
ஆ தண்ணி இல்ல.
மாமா தண்ணி கொடுங்கம்மா யாராவது.
மூஞ்ச கழுவுங்க.
கொஞ்சம் வழி விடுங்க.
வாயை நல்லா தொடங்க.
மேடம், கொஞ்சம் வழி விடுங்க.
ஃபர்ஸ்ட்.
எடுங்க எடுங்க, வாந்தி எடுங்க. வாந்தி எடுத்துருங்க நீங்க. எடுத்துருப்பா, வாந்தி எடுத்துருப்பா, எடுப்பா, வாந்தி எடுத்துரு, வயிற்றுக்குள்ள போயிருக்கோம்.
இப்படி கேட்குற ஒருத்தர் தள்ளுறாரு போலீஸ்காரர் வெளியே. ஆ, எது பேசக்கூடாதா? இந்த மாதிரி இருந்தால் எது பேசக்கூடாது? உயிர் போனால் கூட பேசக்கூடாதா? ஆ.